پاکستانے گنگے گرو بو درپم

இந்திய திருநாட்டினுடைய வளர்ச்சியை கெடுக்க வேண்டும் உலகத்தினுடைய தலை சிறந்த தலைவர்களில் ஒருவராக உருவாகி இருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆளுமைக்கு களங்கம் உண்டாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கூட பாகிஸ்தானத்தை சேர்ந்த பயங்கரவாதிகளுடைய துணையோடு தாக்கு துணையோடு பகல்காம் பகுதியிலே மிகப்பெரிய தாக்குதலை முஸ்லீம் பயங்கரவாதிகள் செய்திருக்கின்றார்கள் அந்த பயங்கரவாதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் ஒன்று அறியாத அப்பாவி மக்கள் சுற்றுலா சென்றவர்கள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் கொல்லப்பட்ட அந்த இருபத்தி ஆறு உயிர்களுக்கும் ஒரு நிம்மதியை கொடுக்க வேண்டும் இந்திய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு பயங்கரவாதிகளை ஒடுக்கும் முயற்சியிலே பிரதமர் நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது பயங்கரவாதிகள் தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு தப்பி சென்றதாக ஒரு செய்தி தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாக வந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் இலங்கைக்கு தான் சென்றார்களா அல்லது தமிழகம்தான் தங்களுக்கு பாதுகாப்பான இடம் என்று சொல்லி அந்த பயங்கரவாதிகள் இங்கேயே தங்கியிருக்கின்றார்களா பங்களாதேசத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பங்களாதேசிகள் தமிழகத்திலே கூலி வேலை செய்வதற்கு என்று சொல்லி வந்திருக்கின்றார்கள் உண்மையிலேயே அவர்கள் கூலி வேலை செய்வதற்கு வந்தார்களா அல்லது கூலிக்கு களமிறங்கி உழவு பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்களா போன்ற விஷயங்களை எல்லாம் அறிந்து தெரிந்து பயங்கரவாதிகளை பங்களாதேசிகளை பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை இது மண்ணிலிருந்து அகற்ற வேண்டிய பொறுப்பு தமிழக அரசாங்கத்திற்கும் இருந்து கொண்டிருக்கின்றது ஆகவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டை காப்பதற்கு மக்களை காப்பதற்கு எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் எட்டு கோடி தமிழர்களும் ஒன்று சேர்ந்து நிற்கின்றோம் என்கின்ற ஒரு செய்தியை ஒரு நம்பிக்கை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்று இந்த விழிப்புணர்வு போராட்டம் நடைபெற்றது இதில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அனுமதி பெறாமல் வந்திருக்கக்கூடிய எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாங்க அனுமதி பெறாமல் வந்திருக்கக்கூடிய எந்த நாட்டை சேர்ந்த யாராக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் சரி அவன் எப்படி இருக்க முடியும் அவளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் குறிப்பாக பங்களாதேஷ் இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அந்த நாட்டை உருவாக்கி கொடுப்பதற்காக நம்முடைய நாடு எந்த அளவுக்கு உயிர் சேதங்களையும் ராணுவ உயிர் சேதங்களையும் இழப்புகளையும் நாம் சந்தித்தோங்கிறது உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு விஷயம் இனி அவர்கள் நன்றி கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் நமக்கு எதிராக செயல்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றன அப்போ அங்கே இருந்து வந்திருக்கக்கூடிய அங்கே எதற்காக வந்தார்கள் என்ன இருக்காங்க என்ன பண்ண போகிறாங்க யாருக்கும் தெரியாது அவங்களை எப்படி வச்சுட்டு இருக்க முடியும் வணக்கத்திற்குரிய மதுரை ஆதினம் அவர்கள் சுவாமிஜி அவர்கள் நேர சம்பவத்தில் இருந்தவர் சம்பவத்தை அறிந்தவர் தெரிந்தவர் அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அதில் அதிக கவனம் கொடுத்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுடைய வாக்கு பொன் வாக்காக இருக்கட்டும் உங்களுடைய வாக்கு தான் இன்னைக்கு வார்த்தைகள் தான் இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ரொம்ப சந்தோஷம்